எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அன்பிற்கினிய Rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான மகிழ்ச்சியான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களையும் பஞ்சாங்க பதிவுகளையும் பார்ப்போம். செப்டம்பர் மாதம் திங்கட்கிழமை, தட்சிணாயனம், விசுவாவசு வருடம் ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஆவணி மாதம் பதினாறாம் நாள், நவமி திதி, வளர்பிறை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. குளிகை ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய திதி நவமி திதி. இன்றைய யோகம் மூன்று மணி ஐம்பது நிமிடம் வரை விஷ்கம்பம், பின்பு பிரீதி நாம யோகம். இன்றைய கரணம் பனிரெண்டு மணி பதினான்கு நிமிடம் வரை பாலவம், பின்பு கௌளவ கரணம். இன்றைய நட்சத்திரம் கேட்டை, சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பரணி. மேஷ ராசிக்கு சந்திராஷ்டமம். இந்த நாளில் என்ன செய்யலாம்? திங்கட்கிழமை ஆவணி மாதம் நவமி திதி. நவமி திதினா நம்ம எல்லாருக்கும் சொல்லிக்கிற விஷயம் இதுதான். நவமி என்றாலே ராமர் நினைவுக்கு வந்துவிடும். ராம நவமி, நவமி. பெருமாள் வழிபாடு மேற்கொள்வது சந்திரனின் நாளில் மேற்கொள்வது மிக மிக சிறப்பு. எண்ணற்ற மாற்றங்களை சந்திக்கலாம். நவமி திதியில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக பெருமாள் வழிபாடு நவமி திதியில போய் செய்யும் போது நிறைய ஏற்றங்கள் உண்டு. அதுவும் குறிப்பா அந்த சித்திர நட்சத்திரக்காரங்க நவமி நவமி நவமியில போய் வழிபாடு பண்றது சிறப்பை தரும். அதே மாதிரி சதய நட்சத்திரக்காரங்க, புரட்டாதி நட்சத்திரக்காரங்க, சில நட்சத்திரங்கள்லாம் இருக்கு. இப்போதைக்கு ஏழரை சனி ஓடுறவங்க எல்லாமே பெருமாள் வழிபாடு மேற்கொள்றது சிறப்பு. வாழ்க்கையில் வெற்றியும் ஏற்றங்களும் உண்டு. ராசி பலன்களை பார்ப்போமா?
மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு மிகுந்த ஏற்றம் தரக்கூடிய கிரக அடைவுகள் உள்ளது. அதனால மகிழ்ச்சியோடு ஆர்வத்துடனும் எல்லாவித வேலையும், எந்த வயது வித்தியாசம் இல்லை, மேஷம்னு எடுத்துக்கிட்டா அவ்வளவுதான். இவ்வளவு நாள் ரொம்ப போராட்டம், இனி நாள்ல பேசி தீர்த்துக்கூடிய அமைப்பு, மகிழ்ச்சி கடலில் திளைத்து மூழ்குகின்ற அமைப்பு உண்டு உங்களுக்கு. மகிழ்ச்சிகரமான நாள் இன்று உங்களுக்கு. ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபத்தை பொறுத்தவரை இந்த நாள் வந்து ரொம்ப சொன்ன வெற்றி எளிதில் கிடைச்சிரும், கஷ்டப்படவே தேவையில்லை. இந்த கிரக நிலவரங்கள் உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கிறதுனால மிகப்பெரிய ஒரு பர்ஃபெக்டான ஒரு அமைப்பு. அதனால வந்து இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாளை வந்து ஒரு எப்படி சொல்றது, உங்களை நிதான போக்குல இருக்க சொல்லும். நீங்க நிதானமா இருக்க மாட்டீங்க. ஆனா இந்த நிதானத்தை உங்கள் வா வாரத்தின் முதல் நாளே கொடுக்கும். ஒரு கள்ளி கல்லூரிக்கு செல்வது அல்லது வேலை செய்வது, புதிதாக ஒரு பணிக்கு செல்வது, இந்த போகும்போது ஒரு மன சுணக்கத்துடனே போறதெல்லாம் விட்டுட்டு ஒரு உற்சாக மனநிலையோடு போனீங்கன்னா உங்க வாழ்க்கை பிரகாசமாக மாறுவதற்கு எல்லாவித கிரகங்களும் உங்களுக்கு உதவி செய்யும். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்தவரை இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். ராசிக்குள் இருக்க சக்கரன் நிறைய செலவினங்களை கொடுத்து கவலையை தந்தாலும் ஒரு பக்கம் மற்றற்ற மகிழ்ச்சியை தந்து கொண்டிருக்கும். அதுதான் இன்னைக்கு நீங்க தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு ஹைலைட்டான விஷயம். கடகம் வந்து கவலையை மறந்து சந்தோஷமாக இருக்க வேண்டிய நாள், சந்தோஷமாக இருப்பீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். வெற்றி, கேளிக்கை, கொண்டாட்டம் இருந்த போதிலும் சில விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. வண்டி வாகனத்துல கொஞ்சம் கவனமா இருங்க, வியாபாரத்துல கவனமா இருங்க, படிப்புல கவனமா இருங்க, வெளி வட்டார பழக்க வழக்கங்களை கவனமா இருங்க. உங்களை விட்டு சென்ற பொருளாதாரம் வருவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்திலிருந்து தொடங்கும். அதனால அதுக்கான முயற்சி மேற்கொள்ளுங்கள், வெற்றி அடையுங்கள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். நீங்க எந்த முயற்சி செஞ்சாலும் வெற்றி அடைஞ்சிரும். நீங்க எப்ப வேணா எப்படி வேணாலும் பண்ணலாம். தோசை எந்த பக்கம் திருப்பி போட்டாலும் வெந்துருன்ற மாதிரி தான் உங்க கதை. நீங்க நீங்க கொஞ்சம் ஒரு அடி எடுத்து முன்னாடி எடுத்து வச்சு நீங்க செஞ்சீங்கன்னா சிறப்பான பலன்களை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு, வெற்றியும் உண்டு. முயற்சி உங்களுக்கு வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்கின்றது.
துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்தவற்றில் போட்டி பந்தயங்கள் வெற்றி பெற்று மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. இருந்த போதிலும் நீங்கள் சற்று எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். ஏன் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்றால், வண்டி வாகன பயணங்கள் மட்டுமல்ல, ஏதேனும் வந்து வீட்டில் பழுது பழுதாகி கிடக்கின்ற ஒரு பொருளை நானே சரி செய்கிறேன் என்ற பேர் வழியில் அதை கெடுத்து வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கின்றது, அல்லது அதன் வழியாக சில தொந்தரவுகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதனால கவனமா இருங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்தவரை இந்த நாள் வந்து சிறப்பான நாளாக இருந்தாலுமே நிறைய ஆர்வப்பட்டு நிறைய விஷயங்களை போய் ஷேர் பண்ணி வெளியே சொல்லி சொல்லி நிறைய விஷயங்கள் தவிர்த்து போச்சு. இனியும் வெளியில் சொல்லாமல் ரகசியம் காத்து நிறைய அனுகூலமான பலன்களை சந்திக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் என்று உங்களுக்கு, அதனால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். தனுசு ராசி அன்பர்களே, ராசிக்குள் இருக்கும் சந்திரன் உங்களுக்கு நிறைய மனமாற்றத்தை மனமாற்றத்தை தந்தாலும் நீங்கள் வெற்றி கொடி கட்டி வெற்றி கொடியுடன் வாழக்கூடிய அமைப்பு இன்று உங்களுக்கு உள்ளது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். மகர ராசி அன்பர்கள், மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு சிறப்பான அமைப்பு தான். ஆனா மகிழ்ச்சி இருந்தாலுமே ஏதேனும் முகத்தில் ஒரு தோல்வி கண்ட முகம் போலே தோற்றத்தோடு காட்சி அளித்துக் கொண்டு எல்லோரிடம் பரிதாபத்தால் வெற்றியடைய முயற்சிக்காதீர்கள். உங்களுடைய வெற்றி நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று, அது எப்போதும் உங்கள் அருகாமையில் இருக்கின்றது. அந்த வெற்றியை சுகமாக அனுபவிக்க பாருங்கள். நீங்க நல்ல முறையில் வாழ வாழ்த்துகிறேன். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள் தான். ஆனா கவனமா இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும். வந்து உங்க தொழில வந்து ஒரு கவனம் இல்லாம இருக்கிறது, அதே மாதிரி படிப்புல கவனம் இல்லாம இருக்கிறது, வெளியில கொடுத்த பணங்கள் மீது கவனம் இல்லாம இருக்கிறது. சொல்லுவாங்கல்ல, பெற்ற பிள்ளையும் கொடுத்த கடனையும் பார்க்கலன்னா நல்லா வளராதுன்ற மாதிரிதான் உங்க கடன்களையும் அல்லது நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்களையும் நிவர்த்தி செய்யுங்கள். உங்க வாழ்க்கை மேன்மேலும் பெருகும். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாளாக இருந்த போதிலுமே சில சங்கடங்களை தவிர்த்து மனமகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு எவ்வளவு வழி இருந்த போதிலும் சங்கடமான வழியை தேர்ந்தெடுப்பது ஏன்? அதுதான் முக்கியமான கேள்வி. அதனால அந்த வழியை மீறி வெற்றியடைய பாருங்கள். நீங்கள் வெற்றி பெற்று வாழ்வதற்கு எல்லா வாட்டில கருணைக்கடல் பரமாத்மா உங்களுக்கு உதவி புரிய காத்திருக்கிறான். வழிபாட்டிற்குள் சென்று வெற்றியடையுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளத்துடன்.